மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தந்து கொழும்பிலுள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். நமது நாடு, நமது மன்னார், நமது போராட்டத்தின் கோரிக்கைகள் என பதாதைகளை ஏந்தி மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் 14 காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்கும் திட்டங்களை உடன் நிறுத்த வேண்டும் என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் எந்தவொரு இடத்திலும் கனிய மணல் அகழ்வுக்கு எந்த அனுமதியும் வழங்கக்கூடாது எனவும் அமைக்கப்பட்ட 2 காற்றாலை உயர் மின் உற்பத்தி திட்டங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் வேண்டும் எனவும் வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உங்கள் கனவு வெளிவரும்.